செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் ஒரு கெட்ட விஷயம் நடக்கப் போவதாக ஒரு அறிகுறி அப்பன் இப்பொழுது தோன்றியிருக்கின்றது. அதனால் என்னவென்று நான் தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். இந்த நேரம் சற்று உஷாராக இருக்க வேண்டும். நடப்பது எதுவும் சரியாக இல்லை. அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன் கைகளில் இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நீ தொலைத்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்ன என்பதை நீ புரிந்து கொண்டு அந்த துன்பத்தை கொடுக்கிறது யார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீ எத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு பல போராட்டங்களை போராடி இதுதான் என்று ஒரு நிலையில் இப்பொழுது இந்த விஷயம் நடக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னிடத்தில் உனக்கு சொல்கின்ற இந்த உண்மை எல்லாம் உனக்கு நியாயம் என்று தோன்றினால் மட்டுமே இதனை நீ பின்பற்றினால் போதும். இல்லை அப்பன் நீ சொல்வது என் வாழ்க்கையில் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக இதை பற்றி அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் இந்த அப்பன் உன்னிடத்தில் சொல்வது கிடையாது. நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நான் உன்னை எச்சரிக்க உன்னிடத்தில் சில விஷயத்தை நான் சொல்கின்றேன். இந்த நேரம் உன் அப்பன் நான் உன்னிடத்தில் தருகின்ற இந்த உண்மை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன் முன்னால் நின்று நான் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மையும் உனக்கு நான் என்னவென்று சொல்லி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான இந்த வாழ்க்கை உனக்காக நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் நான் சரியாக உன் கண் முன்னால் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நல்ல ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் எங்கே என்று தேடி தேடி அலைந்தாலும் அது கிடைக்காது என்ற போது சுற்றி இருக்கின்ற விஷயம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை கடந்து இப்பொழுது நீ என்னவென்று நீ உன் வாழ்க்கையை வாழ பழக வேண்டும். இப்பொழுது எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நடத்தி கொள்கின்ற விதமெல்லாம் சில நேரத்தில் ஏற்றுக்கொள்ளவே முடியாத அளவிற்கு வேதனையை கொடுக்கும். ஆனால் இப்பொழுது அதுவே உன் வாழ்க்கை மிக பெரிய ஆபத்தாக முடியும் என்றால் அது இதுவரையிலும் கண்டும் காணாமல் இருந்தது எல்லாம் இனி எடுபடாது. இனி எல்லா விஷயமும் நம் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிக பெரிய மாற்றத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இவர்கள் என்ன நினைப்பில் உன் வாழ்க்கை இதையெல்லாம் செய்கிறார்கள், இவர்கள் யார் என்பதை இந்த அப்பன் உனக்கு சரியாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இது என்றால் நீ அந்த இடத்தில் எதை உணர வேண்டும் தெரியுமா? உன் வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கு கொடுப்பது போல எத்தனையோ நன்மைகளை மேலும் மேலும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதை எல்லாமும் கடந்து நீ இந்த நிலையில் நிற்கின்றாய். எத்தனையோ மனிதர்கள் என் வீச்சு பேச்சை ஆளாகி எத்தனையோ மனிதர்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கும் துன்பத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டு எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை நம் தலை நிமிர்ந்து விட மாட்டோம் என்கின்ற ஒரு நிலைக்கு உன்னை தள்ளிவிட்ட இந்த உலகம் இப்பொழுது இந்த வாழ்க்கை நீ பெறும்பொழுது நிச்சயமாக என்னவென்று பல யுக்திகளை கையாளுகின்றார்கள். இந்த நிலைக்கு நிச்சயமாக நீ சென்று விடக்கூடாது. இந்த சூழ்நிலை எந்த ஒரு விஷயத்தையும் நீ வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதில் இவர்கள் நிச்சயமாக மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, எல்லா விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை உனக்கு தெரிவதை விட இவர்களுக்கு நன்றாக தெரிகிறது. ஏன் தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையை பற்றி கூட கவலைப்படாத நேரம் இல்லை. உன் வாழ்க்கை எதுவும் நடக்கவிடக்கூடாது என்பதில் இவர்கள் கவனம் முழுமையாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் எது நல்லது, எது நடக்கவிடும், உன் வாழ்க்கை எதுவும் நன்மை நடந்து விடுமோ என்று சொல்லி இவர்கள் மிகுதியான பொறுப்பினை உன் மீது காண்பித்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு மட்டும் நன்மைகள் நடந்துவிடக்கூடாது என்பதைத்தான் இவர்கள் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் உன் அப்பன் நான் உணர்ந்து கொண்டு இருக்கின்ற விஷயம் இன்னொன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? எல்லா மனிதர்களுக்கும் இரட்டை முகம் இருக்கிறது என்று எல்லா மனிதர்களுக்குள் அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்றது தன்னை பற்றி கொள்ளக்கூடிய திறமை இருக்கிறது என்றுதான் செய்தனை இல்லாம் இல்லை சாதிக்கின்ற குணம்தான் செய்ததை மற்றவர்களிடத்தில் அப்படியே வெவ்வேறு விதமாக சிரித்து பேசுகின்ற குணம் இந்த மனிதர்களுக்குள் இருக்கின்ற இவரை நம்பி ஒரு விஷயத்தை கொடுத்தோமானால் அந்த விஷயம் மீண்டும் மற்றவர்கள் யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கு கொடுப்பதற்கு இவர்களுக்கு மனம் வருவதில்லை. எந்த நிலை எந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயத்தை இவர்களுக்கு காண்பித்து கொடுக்கும் பொழுதுதான் எப்பொழுதுமே தனக்கு நடக்கின்ற விஷயங்களை இவர்கள் சரியாக புரிந்து கொள்ள நினைப்பது கிடையாது. அடுத்தவருக்கு என்ன நடந்தது, இவர்கள் வாழ்க்கை நாம் எதையெல்லாம் செய்ய முடியும், எந்த சூழ்நிலையில் எல்லாம் இவர்களுக்கு நாம் கஷ்டத்தை கொடுக்க முடியும் என்பது மட்டும்தான் இவர்களில் எண்ணமாக இருந்து வந்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அப்பனுக்கு ஒரு விஷயம் தோன்றியது. அது என்ன தெரியுமா? எல்லாம் எவ்வளவுதான் இன்னொருவருக்கு இடைஞ்சல்களை இன்னல்களையும் கொடுக்க நினைத்தாலுமே எப்பொழுதும் அவர்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கத்தானே செய்யும். அவருக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கத்தானே செய்யும். அப்படியானால் நாம் கை வைக்க வேண்டிய இடம் எங்கு தெரியுமா? அவரின் குடும்பத்தில் இருப்பவர்கள் தன் என் குழந்தையே எந்த ஒரு செயலையும் உன் வாழ்க்கையில் நடத்த நினைத்தவர்கள் அதுவெல்லாம் இந்த அப்பனால் அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நடத்தி கொடுப்பது. எந்த ஒரு நிலைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்று துடித்தார்களே, அந்த சூழ்நிலை அவர்களின் குடும்பத்தை நீ பார்ப்பாய். அப்படி ஒரு நிலை நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன் என் குழந்தையே. இவர்கள் எதை செய்கிறார்கள், இந்த அப்பன் அதனை சரிபட்டு வரவில்லை என்று சொல்கின்றேன் தெரியுமா? சில காலமாக உன் இல்லத்துக்குள் வருவது தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுவதும் அடுத்தவர்களை பற்றி தேவையில்லாத விமர்சனங்களை வைப்பதும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை தோன்றி துருவி கேள்விகளாக கேட்டு உன்னை துளைத்தெடுப்பதாகத்தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் என்ன கொடுக்கின்றேன், இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகின்றேன், உன்னை சுற்றி நல்ல வார்த்தைகளை சொல்லி நல்ல வழிக்கு படுத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் இவர்கள் வேண்டும் என்றே உன் இல்லத்துக்குள் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவது, தேவையில்லாத ஒவ்வொரு மனிதர்களையும் அவமானப்படுத்துவது என்றுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய மனது கலைக்கப்படுகின்ற தெய்வம் வந்து அங்கு தாங்கி இருக்கின்ற நேரத்தில் வேண்டுமென்றே இன்னல்களும் சோதனைகளும் வந்து உன்னை காயப்படுத்த நினைத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும்.
எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் இல்லத்துக்குள் ஒருவர் வந்து தீய வார்த்தைகளை பேசுவது, தீய எண்ணங்களோடு உள்ளே நுழைந்து இங்கு இருக்கின்ற தெய்வத்தை வெளியே அனுப்பி விடுவது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எண்ணம் சரியாக இருக்கின்றதா? நீதான் அவர்களை புரிந்து கொள்ளவில்லையா? அவர்கள் நினைப்பது நம் இது போன்று செய்தால் இவர்களுக்கு எந்த தெய்வமும் துணையாக நிற்காது, குறிப்பாக அவர்களின் குல தெய்வம் அவர்களுக்கு துணையாக நிற்காது என்பதை தெரிந்து கொண்டுதான் இது போன்ற விஷயங்களை இவர்கள் செய்கின்றார்கள் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்ட அளவிற்கு உன்னால் புரிந்து கொள்ள முடிந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? எல்லோரையும் கண்மூடித்தனமாக நீ நம்பிக்கொண்டிருப்பதுதான். எல்லோருக்குமே நமக்கு நல்லதுதான் செய்வார்கள் என்று நினைத்துதான் நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் மனநிலை நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் போனது ஒரு காரணம். உன்னால் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்கள் காட்டுகின்ற முகம் அதே காரியம் முடிந்துவிட்டது. உன்னை அவர்கள் கழற்றி விடுவதுமாகத்தான் இத்தனை காலமும் சென்று கொண்டிருக்கின்றது. நீயும் உன் வாழ்க்கையில் உனக்கு யாரும் இல்லை என்பதாக, நமக்கு உறுதுணையாக யாரும் இல்லையே என்று சொல்லி தேவையில்லாத எண்ணத்தை, தேவையில்லாத சிந்தனையை உனக்குள் புகுத்தும் பொழுது அதை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். யாரையும் தவறாக நினைக்காதே. ஒருவரை பற்றி உண்மை தெரியாமல் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நம்பி அவர்களை நீ தவறாக நினைத்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு எல்லா சூழ்நிலைகளுக்குமான உண்மையை உணர்ந்த பிறகுதான் ஒரு முடிவை நீ எடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, இந்த சூழ்நிலையெல்லாம் உனக்கு சாதகமாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சரியாகத்தான் செய்து கொடுக்க வருகின்றேன் என்பதை நீ மறந்துவிடாதே. இந்த திருப்பத்தை இந்த வாழ்க்கையில் நீ ஏற்படுத்த காத்து கொண்டிருப்பது நிச்சயமாக உனக்குள் மேலும் பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் உன் வாழ்க்கை பல நன்மையை கொடுக்கும், நடத்தி கொடுக்கும். இந்த நேரம் நான் உன்னோடு இருப்பது போல இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒப்பற்ற சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. தேவைக்காக உன்னை எப்பொழுதும் பயன்படுத்துகின்றவர்கள் எப்பொழுதும் கவனமாக இரு. ஏனென்றால் அவர்கள் அடுத்தவர்களை பற்றி பேசும் பொழுது அவர்கள் எப்பொழுதும் அதற்காக அவர்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அவமானப்படுத்த இப்பொழுது நினைக்கின்றார்.
உனக்கு துன்பங்களை கொடுக்கவும் உனக்கு வேதனைகளை கொடுக்கவும் இவர்கள் தயாராக நிற்கின்றார்கள் என்பதை நீ மறந்துவிடாதே. எப்பொழுதும் நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் நான் இருந்து என்னென்ன விஷயத்தை உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களுக்கும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. இனிமேலும் எதற்கும் நீ கலங்க வேண்டிய தேவை இல்லை. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த அப்பனுடைய அருளாசிகளோடு உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதை நீ ஒரு தவறும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விட்டு விடக்கூடாது. நீ அனுமதித்தால் அது நடந்துவிடும் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த விஷயத்தை எல்லாம் எண்ணி நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் இனி ஒவ்வொரு நாளும் உன்னை நல்வழிக்கு நடத்தி விரும் இந்த அப்பனுடைய அருளும் ஆசியும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். அப்பனோடு ஒரு விஷயம் சரிப்பட்டு வரவில்லை என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடப்பது எல்லாம் சரிபார்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் உண்மைப்படுத்தி நான் உன் கண் முன்னால் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது இதனை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எந்த மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த அப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தையும் இது போன்ற காரியத்திற்கு பயன்படுத்துகின்ற மனிதர்களிடத்தில் இருந்து மற்றவர்கள் மத்தியில் உன்னை அவமானப்படுத்த துடிக்கின்ற இந்த மனிதர்களிடத்தில் இருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதை எல்லா விஷயமும் இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நீ ஒரு நொடியும் பொழுதும் நீ மறந்துவிடக்கூடாது. நீ மறக்காமல் இருந்து விட்டால் அதுவே போதும். அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நல்லதையே கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.